அனைவருக்கும் அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் 20,000 இலக்கண பாக்களுடன் தமிழ் கவிதை இலக்கியங்களுள் மிக பெரும் இலக்கியமாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். கால்நடையாய் நடந்து சென்ற ராமனை பார்த்த மக்கள் யாவரும் வருத்தம் அடைந்தனர். பாடல் எண் 535. அரும் அரண்வாழ் மக்களுடன் அறக்காவல் நேர்மையரும் பெருமன்பால் பட்ட விழா பெருக நின்ற ஆர்வலரும் கருணை ஓங்கு சான்றவரும் கதிர் நடத்தல் பார்த்ததினால் வருந்தித்தம் வருத்தமெல்லாம் வாய்புலம்பி தீர்த்தனரி. இதுவே அந்த 535வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அரும் அரண்வாழ் மக்களுடன் அறக்காவல் நேர்மையரும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், கோசலை தாயின் அரண்மனையில் இருக்கும் தந்தை தயரதரின் அன்பு முகத்தை கடைசியாக கண்டு அவரிடம் விடை பெற்று அதன் பின்னர் வனவாச பயணத்தை மேற்கொள்வதற்காக ராமன் அத்தந்தை இருந்த கைகேயி அன்னையின் அரண்மனை நோக்கி விரைவுடன் நடந்து சென்ற அந்த காட்சியை அயோத்தியின் அரண் என்னும் பாதுகாப்பு மிகுந்த அரண்மனையிலே வாழ்ந்து வரும் அங்கே அரும் பண்பு மிகுந்த உள்ளத்தால் காவற்பணியை அறப்பணியாகவே கருதி அதை திறம்பட செய்து வரும் காவல் பணியிலே மிகவும் நேர்மை மிகுந்தவர்களான காவலர்களும் பெரும் அன்பால் பட்ட விழா பெருக நின்ற ஆர்வலரும் ராமன் மேல் தாம் கொண்ட பெருகிய அன்பினால் ராமனுக்கு பட்டம் சூட்டு விழா அன்று நிகழும் என்று எண்ணி அந்த விழா நிகழ்வுகள் சிறப்பாக நடக்க வேண்டும் என்னும் ஆர்வம் கொண்டவர்களாய் மிகவும் ஏராளமான எண்ணிக்கையில் அயோத்தியின் அரண்மனை வளாகத்தின் உள்ளே வந்து பெருந்திரளாக திரண்டு நின்ற வண்ணம் அந்த விழாவின் மேலும் ராமன் மேலும் தமது ஆர்வத்தை வெளிப்படுத்திய ஆர்வலர்களான அந்த பொதுமக்களும் கருணை ஓங்கு சான்றவரும் கதிர் நடத்தல் பார்த்ததினால் ஓங்கி நிற்கும் உள்ள கருணையால் விளைந்த சான்றாண்மை நெஞ்சம் கொண்ட சான்று அவர் என்று குறிப்பிடும் வண்ணம் நன்மைகளின் சான்றானவர்களாய் திகழும் சான்றோர் குல பெருமக்களும் அங்கே கதிரவனே வானில் தனது தேரில் செல்லாமல் இறங்கி தனது காலால் நடந்து செல்வதை போன்று கதிரவ குலத்தை சார்ந்த சான்றோன் என்னும் இளங்கதிரவனாம் ராமனும் அவ்வாறு கால்நடையாக நடந்து சென்ற அந்த காட்சியை தமது கண்களால் கண்டதனால் வருந்தித்தம் வருத்தமெல்லாம் வாய் புலம்பி தீர்த்தனரி. ராமனுக்கு ஏதோ பெரும் துன்பம் நேர்ந்தது போலும் தம்முள்ளே எண்ணியவாறே தாம் உற்ற அத்துன்பத்தினை தம்மை சுற்றி திரண்டு நின்ற சக சான்றோர்குல மக்களிடம் சொல்லி தமது வேதனையை வாயால் பேசி பேசியே புலம்பி தீர்த்து கொண்டனர். இதுவே அந்த 535வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 536வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.